jin, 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 i n jin, a i n jin, j a i n jin, jag, jin, jag, jin, jag, சக் ஜின் சு ஜின்ச்சின் புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது இந்த கொள்ளை நிலா உடல் அலைகின்றது இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது உடல் சூடான இடம் தேடி அலைகின்றது இந்த சூடு போதுமா சாம்பார் எனக்கு நீதானே உடம்பு சூடான இடம் தேடி அலையுதுன்னு சொன்னேன் இந்த சூடு போதுமா yeah